முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தனது வீட்டை விட்டு வெளியேறி தலைமறைவாகிய நிலையில் தனது தொலைபேசியையும் துண்டித்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை சட்ட நடவடிக்கைகளை மீறி கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்ததன் மூலம் அரசாங்கம் 2.62 பில்லியன் ரூபாய்க்கு அதிகமாக இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் சந்தேக நபராக ராஜித சேனாரத்ன பெயரிட்டுள்ளார். அவரை கைது செய்ய பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை என செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ராஜித சேனாரத்ன உயர் நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்துள்ளதாக வழக்கறிஞர் மூலம் ஆணையத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பாக ஆணைக்குழுவிற்கு வந்து வாக்குமூலம் அளிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் தெரிவித்ததாகவும், ஆனால் முன்னாள் அமைச்சர் ஆஜராகாததால் அவரை கைது செய்ய முடிவு செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார். அவரை கைது செய்ய பல தனித்தனி குழுக்கள் பணியில் ஈடுபட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்குமாறு பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் பல்வேறு பொய்யான விடயங்களை முன்வைத்து அவர் தொடர்ந்தும் வாக்குமூலம் வழங்குவதை தவிர்த்து வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ராஜித சேனாரத்ன தான் ஒரு மருத்துவ பிரச்சினையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டு வழக்கறிஞர் மூலம் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு மருத்துவ அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். அதில் எந்த சட்டப்பூர்வ செல்லுபடியாகும் தன்மையும் இல்லை என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.